வணக்கம் பிள்ளைகளே. இன்றைய தினம் இந்த வகுப்பில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, 2020 21 22ஆம் ஆண்டு வந்த O/L பரீட்சையில் வந்த பார்ட் 1க்குரிய 25 கேள்வி. அதில் 25 கேள்வி இருக்கு. அந்த 25 கேள்விக்கும் ஒரு கேள்விக்கு ஒரு மார்க்ஸ் படி, ஒரு கேள்விக்கு 2 மார்க். 25 மொத்தமாக 25 கொஷன்ஸ், ஒன்றுக்கு 2 மார்க். அப்படின்னா 25க்கு 50 மார்க்ஸ். இது ரொம்ப முக்கியம். ஏனென்னா உங்களோட எக்ஸாம் பேப்பர்லேயே இந்த பார்ட் தான் கொஞ்சம் சுகமாக இருக்கும், செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மினிமம் ஒரு ஏ எடுக்கிற பிள்ளையா இருந்தா இந்த 25 கேள்வியில 25 கேள்வியில ஒரு 22 மினிமம் சரி எடுக்க வரும். குறைஞ்சது 22 சரி எடுக்க வரும். ஓகே, ஒரு பி எடுக்கிற பிள்ளையாண்டா, ஒரு ஏ எடுக்கிற பிள்ளையாண்டா, பி எடுக்கிற பிள்ளையாண்டா 19க்கு மேல, அதாவது 20க்கு கிட்ட நீங்க சரி எடுக்க வரும். 19 அல்லது 20 கிட்ட சரி எடுக்க வரும். சி எடுக்கிறதா இருந்தா ஒரு 17 கேள்விக்கு கிட்ட நீங்கள் சரி எடுக்க வேண்டும். ஏனென்றா உங்களோட மேத்ஸ் 4 பார்ட் ஒரு, ஏனென்றா பார்ட் 1ல A part B part, part 2ல A part B part, இந்த நாலுலையும் முதலாவது பார்ட் 1ல முதலாவது கேள்விதான் ஓரளவு சுகம். நீங்க அந்த 25 கேள்வியில மேக்சிமம் சரி எடுக்கத்தான் பார்க்க வேண்டும். ரைட் பிள்ளை, இன்றைக்கு அந்த கேள்விகள் எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் பார்க்க போறோம். எப்படி அந்த கேள்விகள் ஒன்றையும் செய்கிறது, அந்த ஒரு கேள்வியை செய்கிறதுக்கு எனக்கு அந்த பாடத்தை குறித்து என்ன எவ்வளவான அறிவுகள் தேவை, எனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருந்தா அந்த கேள்வியை கம்ப்ளீட்டா செய்யலாம் என்றதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். முதலாவதாக ஒரு கேள்வி, முதலாவது கேள்வி பார்ப்போம். சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இந்த பேப்பரை செய்து முடிக்க போறேன். சில தகவல்கள் கொடுத்துருப்பேன். ரைட், நான் அதிலிருந்து மினக்கட விரும்புகிறேன். நான் ஸ்ட்ரைட்டாக கேள்விக்கே போகிறேன். ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 12 மனிதர்களுக்கு 4 நாட்கள் தேவை. அப்ப இது மனித நாள் வேலையோட மனித நாள் கணக்குகள், வேலையோட சம்பந்தப்பட்டு வர கணக்குகள். இதை செய்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஐடியாஸ் இருக்கு. எப்படி என்று பார்த்தா, முதலாவது நீங்கள் மனிதன், அங்கால நாள், நாள், அங்கால மனித நாள், மனித நாள், மனித நாள் என்று போடுவீங்க.
அதாவது என்ன சொல்லினோம்னா 12 மனிதர்களுக்கு 4 நாட்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, 12 மனிதர்களுக்கு 4 நாட்கள் தேவை என மதிப்பிடப்படுது. அவ்வேலையை 3 நாட்கள் செய்து முடிப்பதற்கு எத்தனை மனிதர்கள் தேவை? அந்த வேலையை 3 நாட்களில் செய்து முடிப்பதற்கு எத்தனை மனிதர்கள் கவனி. அப்ப நான் 12 48. அப்ப மனித நாள் என்ன கண்டுபிடிக்கிறது? மனிதனால நாளை பெருக்கேக்க வாரதுதான் மனித நாள். நான் 12 48. இந்த வேலைய செய்து முடிக்கிறதுக்கு 3 மனிதர்களுக்கு எத்தனை நாட்கள் வேணும்னு கேட்கிறோம். 3 மனிதர்கள். அப்ப 3 நாட்களில செய்து முடிக்கணும்டா எத்தனை மனிதர்கள் தேவை? ஓகே, இதே வேலையண்டா மனித நாள் 48 தான் வர வேணும். ஓகே தானே? மனித நாள் 48 வர வேணும். எனக்கு 3 நாட்கள்ல முடிக்க வேணும். அப்ப இங்க ஒரு எக்ஸ் என்ற ஒரு மனிதன் இருக்க வேணும். எக்ஸ் என்ற ஒரு தொகை மனிதர்கள் இருக்க வேணும். அது என்னென்னு கண்டுபிடிக்கிறதுண்டா 12ஆல 4 பெருக்க 48 வந்தது. ஓம் தானே? அதே போல எக்ஸால 3 பெருக்க 48 வர வேணும். அப்ப எக்ஸால 3 பெருக்க எக்ஸால 3 பெருக்க எக்ஸால 3 பெருக்க 48. எக்ஸ 3 பெருக்குது. ஆகவே எளிய சமன்பாட்டின் விதிப்படி இங்கால பெருக்கப்படுறது அங்கால போய் பிரிபடும். ஆகவே எக்ஸ் சமன் 48 கீழ் 3, எக்ஸ் சமன் 16 மனிதர்கள். விளங்குதா பிள்ளைகளே? ஒரு குறித்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு என்ன சொல்லி நம்ம ஒரு குறித்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு 12 மனிதர்களுக்கு 4 நாட்கள் தேவை. அந்த கேள்வியில நிறைய விதமான மாறி மாறி கேள்வியெல்லாம் போடலாம். இப்ப இந்த கேள்வி உங்களுக்கு குறித்து உங்களுக்கு தெளிவான அறிவு இருந்தா மட்டும்தான் இந்த கேள்வியை ஃபுல்லா செய்யும். இந்த கேள்வியை செய்தே முடிக்கலாம். ஏன்னா இதே மாதிரி கேள்வி வருமாண்டா இல்லை. இதுல என்ன 2 மடங்கான வேலை, 4 மடங்கான வேலை, அரை மடங்கான வேலை, கா மடங்கான வேலை என்று நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுலயே அந்த கேள்வியில மாத்தி மாத்தி தெரியும். கேள்வி சுலபம். அப்படி என்ன பாருங்க, முதலாவது மனிதனால 4 பெருக்கேக்க மனிதனால் வரும். அப்ப 4 12 12 4 48 போட்டாச்சு. இதே அளவான வேலை என்றா உங்களுக்கு தெரிய வேணும், மனித நாள் அதே அளவு வரும். ஒருவேளை இந்த கேள்வியில இதை வேலையின் 2 மடங்கான வேலையை செய்து வேணும்னு சொன்னா மனிதனால 2ஆல பெருக்குவீங்கள். இங்க இதே அளவான வேலையை செய்து முடிக்க வேணும். எத்தனை மனிதர் இருக்கணும்டா? 3 நாள் இருக்கு. அதுக்கு எத்தனை மனுஷர்? ஒரு அவசர தேவைக்காக நாலு நாள்ல எனக்கு ஒரு ஆபீஸை ரெடி பண்ண வேணும்னு சொன்னா ரெடி பண்றதுக்கு எனக்கு 48 வேலை நாள் தேவையண்டா, இந்த நாள் தேவையண்டா, ஒரு அவசரம் வேலைக்கு முடிக்க வேணும். 4 நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை 3 நாள் முடிக்கட்டா ஓகே, உங்களுக்கு விளங்கு தானே. இப்போ ஒரு உதாரணமா ஒரு ஏக்கர் காணி இருக்கு, 4 பேர் கிளீன் பண்றீங்க, ஒரு நாள் பிடிக்கும்.
இப்ப அந்த 4 பேரை 8 பேரா நீங்கள் மாத்தினீங்கன்னா அரை நாள்ல முடிச்சிருவீங்க. ஏன்? மனிதன் எண்ணிக்கை கூட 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 நாட்கள் எண்ணிக்கை குறையும். விளங்கிட்டா? இதுதான் முதலாவது கேள்வி. அப்ப எக்ஸால 3 பெருக்கினாலும் அதே மனிதனால் வரும். ஆகவே 48. சோ எக்ஸால 3 பெருக்கிறது 48க்கு சமனா இருக்க வேண்டும். எக்ஸோட 3 பெருக்கப்படுது, இங்கால வந்து வகுப்படும், பிரிபடும். ஆகவே 48 மூன்றால பிரிச்சா 16 நாட்கள். உண்மைதானே? பாருங்க, மனித நாள் குறையுது, மனிதன் எண்ணிக்கை கூடுது. ஓகே தானே? நோட் பண்ணிக்கொள்ளுங்க, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. விளங்காதார்கள் உங்களோட கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. என்ன மாதிரி விளங்கலை, என்ன இதை விட கிளியரான விளக்கம் தேவை என்று சொன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு இதை விட இன்னும் கிளியரா விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி பார்ப்போம். பழமையா வார ஒரு அட்சர கணிதத்தோட சேர்ந்த ஒரு தீர்வு கேள்வி. 1 கீழ் 10x சய 1 கீழ் 3x சமன் 1 கீழ் 12. தீர்க்க என்று வந்திருக்கு. தீர்க்க என்றா எக்ஸ் வேல்யூவை காண வேணும். எக்ஸ் வேல்யூவை காண வேணும். தீர்க்க என்று சொன்னான்டா நீங்கள் எக்ஸ் பெருமானத்தை காண வேணும். அதுதான் முறை. அப்ப இதை எப்படி நீங்கள் தீர்ப்பீங்கள் என்றா பாருங்க, உண்மையில இது ஒரு பெரிய, ஒரு அளவுக்கு பெரிய கணக்கு. முந்தியெல்லாம் என்ன செய்ய, முதல் ஒரு 10 கேள்விக்குள்ளேண்ட ஒரு எளிய சமன்பாட்டு கேள்வியை டிரெக்டா கேட்டேன். ஆனா இப்ப பாருங்க, ஒரு அட்சர கணித பின்னத்தோட சேர்ந்து ஒரு எளிய சமன்பாட்டை கேட்கும். அப்ப முதலாவது உங்களுக்கு இந்த அட்சர கணித ப்ரோசஸை செய்ய தெரியும், அட்சர கணித பின்னத்தை செய்ய தெரிய வேணும். அதுக்கு பிறகு எக்ஸின் வேல்யூவை கண்டுபிடிக்கவும் உங்களுக்கு தெரிய வேணும். வடிவாக்க வேணும். எப்படி செய்ய போறோம்னா, முதலாவது எக்ஸின் வேல்யூவை காண வேணும்னா என்ன செய்ய வேணும்னா போமசி எடுப்போம். அதாவது இந்த ரெண்டு, இது ஒரு அட்சர கணித பின்னம் தானே, பின்னங்களையோ அட்சர கணித பின்னங்களையோ கூட்டேக்க கழிக்கேக்க நாங்கள் போமசி எடுப்போம். இதுதான் ரைட். இந்த 2x 3xக்கும் போகும், கீழே இருக்கிறாங்களுக்கு தான் போமசி எடுப்போம். ரைட், 2x நீங்க உடைச்சு எழுதுங்க. 2x 2 தர எக்ஸ் என்று எழுதுங்க. 2x 2 தர எக்ஸ், இடையில பெருக்கல் அடையாளம் இருக்கு, அதை போட்டு காட்டியிருக்கு. 3x எப்படி எழுதுங்க? 3 தர எக்ஸ். ரைட், போமாசி காண போறோம், போட்டுக்கொள்ளுங்க. 2 தர எக்ஸ் கம 3 தர எக்ஸ். முதலாவது ஆகலும் சின்ன பெருமானம் 1, ஒன்றால பிரிச்சா அதே பெருமானங்கள் தான் திரும்பி வரும். ஆகவே ஒன்றுக்கு அடுத்த பெரிய பெருமானம் 2. ஆகவே நாங்கள் 2ஆல தான் பிரிப்போம். ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களை சொல்றேன்னா சில பிள்ளைகளுக்கு இப்ப வரைக்கும் இந்த விஷயங்கள் தெரியாது. அதுக்காகத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு வகுப்புகள்லையும் நான் இதை திருப்பி திருப்பி மென்ஷன் பண்றதுக்கான காரணம். வடிவா விளையம் கொள்ளுங்க.
3 எக்ஸ் 3 தர எக்ஸ். ஓகே தானே? 2 எக்ஸ் 2 தர எக்ஸ், 2 தர எக்ஸ் பெருக்கப்பட்டு 2. முதலாவது நான் ரெண்டால பிரிப்பேன். ரெண்டால பிரிச்ச இவர் வெட்டுப்பட்டு ஒரு முறை, அங்கால எக்ஸ் அப்படியே வரும். இங்கால பிரிக்க பெருமானம் இல்லை என்றால் அப்படியே வரும். திருப்பி எனக்கு ரெண்டால பிரிக்க பெருமானம் இருந்தா நான் ரெண்டால பிரிப்பேன். ரெண்டால பிரிக்க பெருமானம் இல்லை என்றால் நான் அடுத்தபடியான பெருமானம் மூன்றால பிரிப்பேன். மூன்றால பிரிச்சேன்டா இந்த 1 தர எக்ஸ் அப்படியே வரும். அங்க ஒன்று மூன்று பிரிப்பட்டு 1 தர எக்ஸ் என்று வரும். திருப்பி என்னத்தால பிரிப்பேன்டா எக்ஸால பிரிப்பேன். எக்ஸால பிரிச்சா இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று, ஒன்று தர ஒன்று, ஒன்று தர ஒன்று, ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ஒன்று ஒன்று. கீழே ஒன்று ஒன்றா வந்தா பிறகு இவ்வளவத்தையும் பெருக்கினா அதுதான் போமசி. ஈர் மூன்று ஆறு, ஆறால் எக்ஸ பெருக்கினா 6 எக்ஸ் போமசி. ஆறால் எக்ஸ பெருக்கினா என்ன வரப்போகுது? 6 எக்ஸ் போமசி. ஆகவே இங்க நான் 6 எக்ஸ் போமசிய போட்டுட்டேன். 6 எக்ஸ் போமசி. இந்த 6 எக்ஸுக்குள்ள வடிவா கவனிச்சீங்கன்னா நீங்கள் அட்சர கணித பின்னத்தை ஒரு பாடமா நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுலயே நீங்கள் விளங்கி எடுத்துடலாம். இந்த 6 எக்ஸுக்குள்ள இந்த 2 எக்ஸ் எத்தனை முறை என்று பார்க்க வேணும். அதுக்கு என்ன செய்ய வேணும்னா இந்த 6 எக்ஸ மேல எழுதிட்டு இந்த 2 எக்ஸால பிரிச்சு பார்க்க வேணும். எக்ஸும் எக்ஸும் வெட்டுப்பட்டிரும். ஈர் ஒன்று ரெண்டு, ஈர் மூன்று ஆறு, மூன்று முறை அந்த மூன்றால மேலே இருக்கிற ஒன்றை பெருக்க வேணும். வடிவா கவனி. இதுக்குள்ள இது எத்தனை முறை என்று பார்க்கிறது, அதை போடுறது, மேலே இருக்கிற ஒன்றை பெருக்கிறது. சாய இங்க இருக்கிற சாய அடையாளம் அப்படியே கீழே வரும். இந்த 6 எக்ஸுக்குள்ள எத்தனை 3 எக்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க வேணும். அப்ப என்ன செய்யணும்? 6 எக்ஸ மேலே எழுதிட்டு 3 எக்ஸால பிரிக்க வேணும். எக்ஸும் எக்ஸும் வெட்டுப்பட்டிரும். மூ ஒன்று மூன்று, மூவி ரெண்டு ஆறு. அப்ப ரெண்டு முறை ரெண்டு தர ஒன்று. அங்கால சமனுக்கு அங்கால இருக்கிறவர் அப்படியே இருக்கிறார். ஒன்றின் கீழ் 12. கீழே 6 எக்ஸ் அப்படியே வரும். மேல பாருங்க, மூ ஒன்று மூன்று சய ஈரொன்று ரெண்டு சமன் ஒன்றின் கீழ் 12. கீழே 6 எக்ஸ் அப்படியே வரும். மேல பிரிச்சிங்க, மேல கழிச்சிங்கண்டா இங்க சக இங்க சய வேற வேற அடையாளம் வேண்டா கழிபடும். கழிபட்டா மூன்றுல இருந்து ரெண்டு போனா ஒன்று பிளஸ் மூன்று, மூன்று பெருசு. ஆகவே மூன்றுக்கு முன்னால் இருக்க அடையாளம் பிளஸ் வரும். சமன் ஒன்றின் கீழ் ரெண்டு 12. இது போல உலகம் விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இனி இதை நீங்கள் குறுக்க பெருக்க வேணும். இவரை இஞ்ச பெருக்க வேணும், இவரை அங்க பெருக்க வேணும். அப்ப இவர் கீழே இருக்கிறவர் மேல பெருக்கப்படுகிறது. 1 தர 12 சமன் 1 தர 6 எக்ஸ். கிளியரா? 1 தர 12 12 தான். ஒன்றால் 6 எக்ஸ் பெருக்கினா 6 எக்ஸ் தான். பாருங்க, 6 மாம்பழத்தின் விலை 12 ரூபாய் என்றா ஒரு மாம்பழத்தின் விலை 2 ரூபாய். ஓம் தானே? அப்ப உங்களுக்கு தெரியும் 6 எக்ஸ் தான். இந்த வழியா கவனிங்கோ, நான் வழி எழுதுறேன்.
6x தான் 12க்கு சமன். அப்ப 6ஓட எக்ஸ் பெருக்கப்படுகிறது, அதுதான் 12க்கு சமன். இங்கால பெருக்கப்பட்டா அங்கால போய் பிரிவடும். எக்ஸ் சமன் 12இன் கீழ் 6, எக்ஸ் சமன் 2. விளங்கிட்டா பிள்ளைகளே? பாருங்க, ஒரு அட்சர கணிதத்தை முதல் சரியா செய்ய தெரிய வேணும், பேந்ததை குறுக்க பெருக்க தெரிய வேணும், பேருந்து எளிய சமன்பாட்டின் கன்செப்ட் தெரிய வேணும். ஒரு சின்ன கணக்கு தான், ஒரு 2 மார்க்ஸுக்குரிய கணக்கு தான், ஆனா இவ்வளவு விஷயமும் செய்ய தெரிஞ்சிருக்க வேணும். வேணுமென்னா இந்த ஸ்டெப்ஸுகளை நீங்க ஒன்று ரெண்டு ஸ்டெப்ஸை சுருக்கி நீங்க கொஞ்சம் பிரில்லியண்டா இருந்தா இதை பெருக்கி மனதாலே பெருக்கி போட்டுருவீங்க. ஆனா எல்லாருக்கும் விளங்க வேணுமென்றபடியே தான் ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் எழுதி கொண்டிருக்கிறேன். வழியா விளங்குதா? கிளியரா? ரைட், அடுத்த கேள்வியை பார்ப்போம். நோட் பண்ணிக்கொள்ளுங்க, எதுவும் டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க, இதை விட கிளியரா விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றேன். மூன்றாவது கேள்வி, ஒரு தரப்பட்டுள்ள செங்கோண முக்கோணம். இது ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று தந்திருக்கிறாங்க. தரப்பட்டுள்ள செங்கோண முக்கோணம் ABC. இது ஏ, இது பி, இது சி. எதாவது சமன் தந்திருக்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் சமன் என்று தந்திருக்கிறோம். இது எக்ஸ் பாகையா, இது செங்கோண முக்கோணம். தரப்பட்டுள்ள செங்கோண முக்கோணம் ABC AB சமன், அதாவது இந்த நீளமும் இந்த நீளமும் படத்திலே தந்திருக்கிறோம். படத்துல தந்தாலும் எங்களுக்கு அதை சரியா விளங்கப்படுத்துறதுக்காக கேள்வியிலே அதை மென்ஷன் பண்ணுவேன். அதாவது இந்த ஏபி என்ற பக்கத்துக்கு இந்த ஏசி என்ற பக்கம் சமன். இங்க 2 கோடு போட்டிருக்கு, இங்கேயும் 2 கோடு போட்டு. இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமன் என்று மென்ஷன் பண்ணும். உங்கள்கிட்ட இந்த எக்ஸ் என்ற பெருமானத்தை கேட்கணும். எக்ஸ் என்ற பெருமானத்தை நான் காண போறேன். எப்படி காண போறேன்னு பார்ப்போம். எக்ஸ் என்ற பெருமானத்தை எப்படி காண போறேன் கவனிங்கோ. நீங்க படிச்சிருப்பீங்க, செங்கோணம் என்று சொன்னால் 90 பாகை. ஓகே தான், 90 பாகை. ரைட். முதலா எப்படி நான் எப்படி யோசிக்கிறேன்னு பாருங்க. எனக்கு இந்த கோணம் தெரிய வரும். இது ஒரு முக்கோணியின் புறக்கோணம், ஒரு தேற்றம் ஒன்று இருக்கு. முக்கோணியின் புறக்கோணமானது அதன் அகம், அகமண்டா இவருக்குரிய அகக்கோணம். அக முக்கோணி ஒன்றின் புறக்கோணமான அகத்தெதிர்கோணங்களின் அக இந்த கோணத்தினையும் இந்த கோணத்தையும் கூட்டுறதுதான் இவருக்கு சமன். ஒரு வழியால் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த தேற்றம் தெரியாமலும் இந்த கேள்வியை செய்யலாம். ஓகே தானே? ஒரு வழியா கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று இந்த தேற்றம் தெரியாமலும் இந்த கேள்வியை செய்யலாம். வழியா பாருங்க எப்படி என்று பார்ப்போம்.
இப்ப சிம்பிளா ஓகே, இது 90 பாகை என்றா எனக்கு இந்த கோணமும் இந்த கோணமும் கண்டுபிடிக்கலாம். சிம்பிளா நான் இவர் ஒரு ஏ என்று வைக்கிறேன், இவருக்கு இந்த கோணம் சமன். ஏன் சமனான பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணம் சமன். இந்த சிம்பிளா மனசால பாக்குறது எப்படி பார்ப்பேன், நான் தெளிவா வழங்கப்படுத்திட்டு எப்படி மனசால பாக்குறதுன்னு சொல்லி தரலாம், கவனிக்கோ. அப்ப முதலாவது இந்த ஏயை கண்டுபிடிக்க வரும். ஏயை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஒரு டெக்னிக் இருக்கு. என்னன்னா இவரையும் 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 கூட்டினா ஒரு முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. ஓம்தானே? ரைட். அப்ப பாருங்க, 90 பிளஸ் ஏ பிளஸ் இந்த ஏ, இந்த ஏ, இந்த ஏ எல்லாத்தையும் கூட்டினா 180 வர வரும். வெரி 90 ஏயையும் ஏயையும் கூட்டினா 2 ஏ சமன் 180. இது விளங்கிட்டா பிள்ளைகளே? ரைட். இந்த 2 ஏயோட இந்த 90 கூட்டப்படுகிறது, அங்கால போய் கழிபடும். 2 ஏ சமன் 180 சய 90. 2 ஏ சமன் 90. 2 ஏ சமன் 90. ரெண்டோட ஏ பெருக்கப்படுது, அதாவது 2 தர ஏ சமன் 90. இப்படிதான் ரெண்டே வந்திருக்கும். இங்கால பெருக்கப்பட்டா 2 ஏயோட அங்கால போய் பிரிவடும். ஏ சமன் 90 கீழ் 2, ஆகவே 45 பாகை. அப்ப எங்களுக்கு இந்த ஏ என்ற கோணம் 45 பாகை என்று தெரியும், இந்த கோணமும் 45 பாகை என்று தெரியும். ஓகே தானே? ரெண்டு விதமா கண்டுபிடிக்க போறோம் பாருங்க. தேற்றம் ஒன்று இருக்கு. என்னண்டா, முக்கோணி ஒன்றின் புறக்கோணமானது அதன் அகத் எதிர்கோணம், அகக்கோணத்துக்கு சம்பந்தம் இல்லை, அகத் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். அதாவது இந்த எக்ஸ் எப்படி வருமாண்டா, இவருக்கு எதிரே இருக்கிற இந்த ரெண்டு கோணங்களையும் கூட்டினா சரி, 90ஐயும் 45ஐயும் கூட்டினா சரி, ஒரு வழியா 90. அப்ப எக்ஸ் என்னன்னு வரப்போகுது 90 பிளஸ் 45. இப்படி ஒரு கேள்வி ஒவ்வொரு முறையும் வருகிறது பிள்ளை, கவனமா இருந்தீங்கன்னா இந்த கேள்வி சிம்பிளா செய்யலாம். ஆகவே 135 பாகை எக்ஸ் இப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த பாகம் 45 பாகை என்று தெரிஞ்சா இன்னொரு முறை ஒரு நேர்கோடு எத்தனை பாக பிள்ளைகளே? 180. ஒரு நேர்கோடு எத்தனை பாக? இவ்வளவும் 180 வர வேணும். எனக்கு இங்கால ஏற்கனவே 45 வந்துட்டு. ஆகவே இவர் எப்படி வருவாரண்டா, 180ல இருந்து 45 கழிச்சா 135 பாகை வரும். ரெண்டு முறையும் தேற்றங்கள் எப்பவுமே தெரிஞ்சிருக்க வேணும். ஏனெண்டா செகண்ட் பார்ட்டில் இருக்கிற சில கேள்விகள் வட்ட தேற்றங்களோட சம்பந்தப்பட்டு வரைக்க தேற்றம் எனக்கு கம்பல்சரியா தெரிஞ்சிருந்தா சுகம். ஆனா தேற்றம் தெரிஞ்சாதான் இந்த கேள்வி செய்யலாமாண்டா இல்லை. உங்களுக்கு சாதாரணமா ஒரு முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை என்று தெரிஞ்சிருந்தா, ஒரு நேர்கோடும் 180 பாகை என்று தெரிஞ்சு சமனான பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணம் சமனென்றும் தெரிஞ்சிருக்குமா இருந்தா இந்த கேள்வி சுலபமான கேள்வி.
எப்படி ஒரு ஒரு நல்ல கெட்டிக்கார பிள்ளையா இருந்தா எப்படி யோசிக்கிறதுன்னு சொல்றேன். இது 90 பாகை. முக்கோணத்தை மூண்டையும் கூட்டினா மூன்று கோணத்தையும் கூட்டினா 180 வரும். இது 90 போனா மிச்சம் 90. இது ரெண்டும் சமனா இருக்க வேணும். அப்ப இது 45, இது 45ல இது 45. புறக்கோணம் அகத்த எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். 90 45 135. அல்லது ஒரு நேர்கோடு 135 180 பாகை, இதுல 45 போனா 135. விளங்கிட்டா? கிளியரா? என்ன டவுட்ஸ் இருக்கு? ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கிளாஸ்ல இருக்கிறாங்க, ஏதாவது டவுட்ஸ் இருந்தா போய் கேட்டுட்டு போங்க. அதாவது நீங்க அந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்களாண்டா நீங்க உங்களோட கமெண்டாக தெரிவித்துக் கொள்ளுங்க. நான் இன்னுமா உங்களுக்கு கூடுதலான விளக்கத்தை தர ட்ரை பண்றேன். கிளியரா? ஓகே, நன்றி பிள்ளைகள்.